ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான். இன்றைக்கி நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் அறுபத்தி மூணாவது பாட்டு பார்க்க போகிறோம். ரவியின் சுடர்மணி இமைக்கும் தோரணம் தெருவினின் சிறியன திசைகள் சேன்விளங்கு அருவியின் பெரியன ஆணை தானங்கள் பறவையின் பெரியன புரவி பந்தியே. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். தோரணம் ரவியின் சுடர்மணி இமைக்கும், அந்த நகரத்து தோரணங்கள் சூரியன் போன்ற சுடர்மிகு மணிகளால் ஒளிரும். இந்த இடத்துல சுடர்மணி அப்படிங்கிறது வினைத்தொகை. ஏன்னா மூன்று காலங்களையும் குறிக்கும். அதாவது சுடர் சுடர்ந்த மணி, சுடரும் மணி, சுடர்கின்ற மணி, அந்த மாதிரி மூன்று காலத்தையும் குறிக்கிறதுனால இது வினைத்தொகை. திசைகள் தெருவினின் சிறியன, அந்த நெடிய வீதிகளை விட திசைகள் சிறியனவாம். அந்த அயோத்தி நகரில் இருக்கக்கூடிய வீதிகள் திசைகளை விட பெருசு அப்படின்னு சொல்றாரு. சேன் சேன் விலங்கு அருவியின் பெரியன ஆனை தானங்கள், ஆனை யானையோட மதநீரை ஆனை தானங்கள் அப்படின்னு சொல்றாரு. அது எவ்வளவு பெருசு? சேன் விலங்கு அருவியின் பெரியன, அந்த அங் அந்த ஆனை யானைகளுடைய மதநீர். சேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சேன் அப்படின்னா உயரத்தை குறிக்கும். அதாவது சேனுலகம் அப்படின்னா தேவலோகம், மேலுலகம் அப்படின்னு அர்த்தம். அதனால உயர்ந்து விளங்கக்கூடிய அருவியின் பெரியன, அருவியை விட ரொம்ப பெருசா இருக்கு யானையின் மதநீர் அப்படின்னு சொல்றாரு. பறவையின் பெரியன புரவி பந்தி, கடல்களை விடவும், பறவைனா கடல்னு ஒரு அர்த்தம் இருக்கு, கடல்களை விடவும் பெரியது அந்நகரத்து குதிரைகள் கட்டும் இடம். புரவி புரவின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது வந்து குதிரையை குறிக்கும். பந்தி அப்படிங்கிறது அது வந்து குதிரைகள் கட்டப்படும் லாயத்தை குறிக்கும். இந்த நம்ம நூற்றி இருபத்தி ரெண்டாவது பாட்டு பார்க்கும்போதே நான் அதை சொல்லியிருக்கேன். அதாவது சந்திரகாந்தத்தின் தளத்தை சந்தன பந்தி செய் தூணின் மேல் பவளப்போதிகை செந்தனி மணி துலாம் செறிந்த தென் சுவர் இந்திர நீலத்து எண்ணில் கோடியே அப்படிங்கிற இடத்துல அந்த பாட்டில் பந்திசை தூணின்னா தூண் வரிசையாக அடுக்கி இருக்கு அப்படின்னு சொல்கிற இடத்துல வரிசை அல்ல அப்படின்னு ஒரு அர்த்தம். இதை தவிர யானைகள் இல்லாட்டி குதிரைகள் கட்டப்படும் இடம் அப்படின்னு சொல்லியிருப்பேன்ல. அதனால இந்த இடத்துல பந்தி அப்படிங்கிறது குதிரை கட்டப்படும் கட்டக்கூடிய இடத்தை சொல்றாரு. புரவி பந்தி அது வந்து எப்பேற்பட்டதா இருக்கு, குதிரைகள் கட்டக்கூடிய இடம் அது எவ்வளோ பெருசா இருக்குன்னா கடலை விட பெருசா இருக்கு. பறவையின் பெரியன. இந்த இடத்துல பறவை அப்படின்னா ரொம்ப பறந்து விரிந்து இருக்கு, ரொம்ப ஒரு ஒரு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்றது. அதனாலதான் நம்ம நிலப்பரப்புன்னு சொல்றோம். நிலப்பரப்புன்னா ஒரு பறந்து விரிந்த ஒரு இடம். அதை தவிர கடல், ஏன்னா கடலும் வந்து ரொம்ப பெருசா இருக்குல்ல, அதனால கடலையும் குறிக்கும். இப்போ பதினொன்றாம் திருமுறையில திருக்கழுமல மும்மணி கோவை அப்படின்னு பட்டினத்து பிள்ளையார் பாடின ஒரு பாட்டு இருக்கு. அதை படிக்கிறேன் கேளுங்க. அதாவது கழுமலம் அப்படிங்கிறது சீர்காழிங்கிற ஊருக்கு இன்னொரு பேர், க பன்னெண்டு பேர் இருக்கு. அதுல ஒரு பெயர் வந்து கழுமலம். அந்த சீர்காழியில இருக்கக்கூடிய சிவபெருமானை பத்தி அகவல், வெண்பா, கலித்துறை அப்படின்னு மூன்று விதமான பாக்களின் வகைகள்ல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதனால நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஆச்சார கோவை பாமாலைகளால் கோர்க்கப்பட்டது, அதனால கோவை அப்படின்னு சொல்லியிருப்பேன்ல. அந்த மாதிரி இந்த இந்த அகவல், வெண்பா, கலித்துறை மூன்று விதத்துல சொன்னதுனால இது மும்மணி கோவை அப்படிங்கிற இடத்துல நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. திருவளர் பவழப் பெருவரை மணந்த மரகதவல்லி போல் போல ஒரு கூறு இமையச் செல்வி பிரியாது விளங்கி பாய்திரை பறவை மீமிசை முகிழ்த்த அலைகதிர் பிரதி உயிர் ஆயிரம் தொகுத்த வரன்முறை திரியாது மலர்மிசை இருந்தன அப்படின்னு போகும். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது நம்ம அர்த்தன அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்கிறோம்ல, ஒரு ஒரு பாதி சிவனும் ஒரு பாதி பார்வதியும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய உருவம் எப்படி இருக்கு அப்படின்னா, பவள மலை சிவபெருமான், ஏன்னா திருநீர்லாம் பூசி பவழ நிறத்தில் இருப்பார். பவழ நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை மீது ம மரகதம், மரகதம்னா இங்கே பார்வதி தேவியினுடைய உடலை சொல்றாரு. மரகத கொடி படர்ந்தா, ஒரு ம பவழ மலை மேலே மரகத கொடி படர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல திருவளர் பவழ பெருவரை மணந்த மரகதவல்லி போல ஒரு கூறு இமய செல்வி பிரியாது விளங்க பாய்திரை பறவை மீமிசை முகிழ்த்த. நம்ம திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்றோம்ல, அதனால அந்த மாதிரி இங்க பாய் திரை பறவை அப்படின்னு சொல்றாரு. அதாவது பறவைங்கிறது கடல்ங்கிற அர்த்தத்துல வருது. அந்த கடல் மீது மீமிசை அதன் மீது முகிழ்த்த அலை கதிர் பரிதி, அந்த கடல் மீது சூரியன் உதிக்கிறது. ஆயிரம் தொகுத்த, ஆயிரம் சூரியன் உதிச்சா எப்படி இருக்குமோ தொகுத்த வரன்முறை திரியாது மலர்மிசை இருந்தன. அந்த மாதிரி இப்போ அந்த காட்சியை பார்க்கறதுக்கு அப்படி இருக்கு. ஆயிரம் சூரியன் ஒன்று கூடி இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு அப்படின்னு. எதுக்கு இந்த பாட்டை உதாரணமா சொல்றேன், இதுல வந்து திரைப்பறவை மீமிசை முகிழ்த்த அப்படிங்கிற இடத்துல பறவைங்கிறது கடல்ங்கிற அர்த்தத்துல வருது. அதனால இந்த இடத்துல கடலை விட பெரியது எது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த அயோத்தி நகரத்துல இருக்கக்கூடிய குதிரைகள் கட்டப்படும் இடம், அந்த வரிசை அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம்.
இந்த பாட்டும் ஏற்கனவே முன்னாடி சொன்ன பாட்டு மாதிரி அயோத்தி நகரில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்து தான். அங்கே தோரணம் ரவியின் சுடர்மணி இமைக்கும் அப்படின்னா பொதுவாகவே ஒரு நம்ம இது சதா சனாதன தர்மத்தின்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஏதாவது ஒரு விசேஷமோ நல்ல காரியமோ நடக்கும்போது வீட்டுக்கு வாசலில் தோரணம் கட்டுவாங்க. அந்த மாதிரி அந்த நகரத்திலேயே கட்டுறாங்க. அது எப்பேற்பட்ட தோரணம் அப்படின்னா மணி அப்படியே சூரியனுடைய போட்டி போட்டு இது ஒளி வீசக்கூடிய தன்மை கொண்ட தோரணம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே வந்து எப்பவுமே திருவிழா கோலத்தில் இருக்கும், ரொம்ப விசேஷமான மங்களகரமான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மகிழ்ச்சியாக இருக்கும்போது தானே நடக்கும். அடுத்தது தெரு எப்படி எவ்வளவு பெருசாக இருக்கும் அப்படின்னா திசைகளை விட இது பெருசாக இருக்கும், திசைகளே சின்னதாக இருக்கும்னு சொல்கிறாரு. அப்போ எப்போ ஒரு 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 நகரத்தில் வந்து தெருக்கள்லாம் ரொம்ப பெருசாகவும் அகன்று விரிந்து பறந்து இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்போ அப் அத்தனை பேர் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, நடமாட்டம், மக்கள் நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சேன் விலங்கு அருவியின் பெரியன ஆனை தானங்கள். அதே இங்கேயும் யானையின் மதநீர் வந்து ஒரு மகிழ்ச்சியின் ஒரு வெளிப்பாடாக தான் இங்கேயும் வர்ணனை வருது. இறுதியாக கடலை விட அங்கே இருக்கக்கூடிய குதிரை லாடத்தில் இருக்கக்கூடிய கூடிய குதிரைகளின் வரிசை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? மக்கள் நடமாட்டம் ஜாஸ்தி இருக்கும்போது அப்போ குதிரைகளில் வச்சு தானே அவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாங்க. அப்போது ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு போக்குவரத்து, மக்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இந்த மக்கள் நடமாட்டம் மி ரொம்ப மிகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒரு மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தான். இப்போ நம்ம ஒரு ஹேப்பனிங் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி திசைகளை விட தெரு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அதாவது திசை ரொம்ப சின்னது தெருவை ஒப்பிடும்போது அப்படின்னு சொல்கிறது வந்து உயர்வு நவிற்சி அணி. நான் ஏற்கனவே அதுக்கு உதாரணம் சொல்லியிருக்கேன், நம்ம முன்னாடி உள்ள பாடல்களில் பார்த்துருக்கோம். அதாவது ஒரு விஷயத்த இயல்பாகவே அதை வந்து அழகுடன் சொன்னால் அது தன்மை நவிற்சி அணி. ஆனால் அதே விஷயத்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மரபு மீறாமல் அதை மிகைப்படுத்தி சொன்னால் அதுதான் உயர்வு நவிற்சி அணி. இப்போ உதாரணம் கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது குதிரை வேகமாக பாய்ந்து ஓடியது அப்படின்னு சொன்னால் அது தன்மை நவிற்சி அணி. அதில் ஒன்றும் ஒரு மிகை சொற்களே இல்லை, இல்லை சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்களை கவிஞர் சொல்கிறாரு. ஆனால் குதிரை காற்றிலும் வேகமாக பாய்ந்து ஓடியது அப்படின்னு சொன்னால் அங்கே காற்றை விட வேகமாக போகுது அப்படின்னு சொல்கிறது ஒரு மிகுதி மிகைப்படுத்தி சொல்கிறது தானே. இந்த மாதிரி வர்றது உயர்வு நவிற்சி அணி. அதனால இந்த இடத்துல திசைகள் தெரு, அந்த அயோத்தி நகரத்தில் இருக்கக்கூடிய தெருகளை ப ஒப்பிடும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த திசைகள் வந்து ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்றது மிகைப்படுத்தி சொல்றாருல, அதனால இது வந்து உயர்வு நவிற்சி அணி. இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ரவியின் சுடர்மணி இமைக்கும் தோரணம் தெருவினின் சிறியன திசைகள் சேண்விலங்கு அருவியின் பெரியன ஆனை தானங்கள் பறவையின் பெரியன புரவி பந்தியே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.